நாங்கள் இரண்டு பேரும் பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்து கொண்டு ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன், எந்த ஒன்றும் நம்மை பிரித்து விடாது. கடவுள் நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் நம்பிக்கையின்மையும் பகை இல்லை. அது ஒரு கருத்து என்றால் இது ஒரு கருத்து, அது நம்பிக்கை என்றால் இது நம்பிக்கையின்மை. இதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்று எனக்கு புரியவே இல்லை. எச் ராஜா அவர்கள், நான் பெயர் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. ஒரு நேர்காணலில் என்னை கேட்டார்கள், அவர் உங்களை மிக கடுமையாக பேசுகிறார், நீங்கள் ஏன் எச் ராஜா அவர்கள் என்று சொல்கிறீர்கள் என்று. நான் எப்போதும் அப்படித்தான் சொல்லுவேன். அவரவர் தரத்தை அவரவர் சொற்கள் காட்டும். நான் என்ன செய்வது? நம்மால் ஒரு நாளும் அப்படி சொல்ல முடியாது. அவர் பேசுகிற போது பல நேரங்களில் கடுமையாக பேசுகிறார். நான் இன்றைக்கும் அவரையுமே பகையாக கருதவில்லை. பிறகு வேறு யார் இருக்கிறார்கள்? நமக்குள் பகை ஒன்றுமில்லை. யார் இந்த உலகத்தில் மேலானவர்கள் என்றால், உண்மையை சொன்னால் என்னதுதான் சமய சொற்பொழிவாக இருந்தாலும் வாரியாரை, குன்றக்குடி அடிகளாரை ரசிக்க முடியாதவன் தமிழை எப்படி ரசிப்பான்? குன்றக்குடி அடிகளாரால் உருவானவர் அவர், பெரியாரால் உருவானவன் நான். எல்லாம் ஏறத்தாழ ஒரே இடம்தான். பெரியாருக்கும் அடிகளாருக்கும் இருந்த அன்பும் நட்பும் எல்லோருக்கும் தெரியும்.
கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மகிழ்வாய் இருக்கிறது என்பதை விட நண்பர் suki sivam அவர்களின் பேச்சு எனக்கு நெகிழ்வாய் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எத்தனை ஆண்டுகளாயிற்று நானும் அவரும் சந்தித்துக் கொள்ளுகிற முதல் மேடை இல்லை இது. ஆனாலும் இருவேறு திசைகளில் பயணப்பட்டோம். இரண்டு பேருக்கும் மையமாக ஒரு செய்தி இருந்தது என்பதை எத்தனை பேர் அறிந்திருப்பார்கள் என்று எனக்கு தெரியாது. என்னுடைய உணர்ச்சி சமூகம் சார்ந்த தமிழ் உணர்ச்சி என்றால், அவருடைய உணர்ச்சி சமயம் சார்ந்த தமிழ் உணர்ச்சி. இரண்டு பேரும் இந்த மொழி இனம் என்கிற அடிப்படையில் ஒருங்கிணைந்துதான் இருந்தோம். சந்திக்காவிட்டால் என்ன? அவருக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். கோவையில் ஒரு உணவகத்தில் ஒரு நாள் இரவு இரண்டு பேரும் சந்தித்து அத்தனை அன்பாக பேசி கொண்டிருந்தோம். வேறு வேறு திசைகளில் வேறு வேறு இயல்போடு இருக்கிறவர்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்கள் இல்லை. பட்டிமன்றம் ராஜா அவர்களும் நானும் ஒரு முறை சேர்ந்து ஒரு தொடர் வண்டியில் பயணித்தோம். இரண்டு பேரும் இங்கே இருந்து அங்கே நடந்து போகிற போது நடுவில் இருந்தவர்கள் எல்லோரும் ஒரு கேள்வியை கேட்டார்கள், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வர்றீங்க? அப்போ பட்டிமன்றம் ராஜா சொன்னார், எனக்கும் அவருக்கும் அப்படி என்ன தீராத பகையினார், இரண்டு பேரும் இரண்டு ஊர்களுக்கு போகிறோம் என்று சொன்னார். மிக அருமையாக பெரியாரையும் திருவிக்கா அவர்களையும் குறிப்பிட்டு suki sivam அவர்கள் சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாக பெரியார் அவர்களே எழுதியிருக்கிற ஒரு செய்தியையும் நான் சொல்ல வேண்டும். ஈரோட்டுக்கு போனால் திருவிக்கா அவர்கள் பெரியார் வீட்டில் தான் தங்கியிருப்பார். அடுத்த நாள் காலையில் காவிரியில் நீராடுவதற்காக திருவிக்கா அவர்கள் வருகிறார். நீராடிவிட்டு மேலே வருகிற போது பெரியார் அமர்ந்திருக்கிறார். திருவிக்காவுக்கு தெரியும், கண்டிப்பாக இவர் குளிப்பதற்காக வரவில்லை.
வீட்டிலேயே அவருக்கு விருப்பமில்லாத செயல் அது. காவிரி ஆற்றுக்கு ஒரு நாளும் வரமாட்டார். என்னையா இங்கேன்னு கேட்கிறார். அவர் சொன்னார், நீ குளித்த உடனே திருநீர் பூசுவ, இந்த மூட்டையை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு, இந்த மூட்டைன்னு அவர் சொல்கிறது திருநீர் போய், இந்த மூட்டையை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், அதுக்காகத்தான் எடுத்துட்டு வந்தேன்னார். நட்பு எந்த இடத்தில் தொடங்குகிறது என்பதற்கான அடிப்படை. நான் அழைத்த போது என் நெஞ்சில் என்ன அன்பு இருந்ததோ அதே அன்பு குறையாமல், மிக இல்லை, பொய்யில்லை. இந்த மேடையில் ஒன்றே கால் மணி நேரம் அவர் பேசியிருக்கிறார் என்பதை அவர் சொன்ன பிறகுதான் நாம் உணர்ந்தோம். அதுவரைக்கும் அவ்வளவு நேரம் ஆயிற்று என்று யாருக்கும் தெரியாது. இந்த நிகழ்வுக்கு நான் குறிப்பாக ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற தோழர் பெல் ராஜனுக்கு தான் சொல்ல வேண்டும். எனக்கும் அவருக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு செய்தியை குறிப்பிடுகிறேன். இந்த கூட்டம் இருபத்தி நான்காம் தேதி நாளை மாலை தான் நடப்பதாக இருந்தது. சனிக்கிழமை விடுமுறை நாள், இன்றைக்கு வேலை நாள் வேண்டாம், சனிக்கிழமை தான் நடப்பதாக இருந்தது. நான் முதலில் அவரிடத்தில் கேட்டேன், நாளைக்கு அவர் இல்லை, இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறது. ராஜனிடத்தில் சொன்னேன், Suki Sivam அவர்கள் நாளை இருபத்தி நான்காம் தேதி இல்லை. நான் சொன்னது இதுதான், வேறு யாராவது ஒரு நண்பரை அழைக்கலாம் என்று சொன்னேன். முடியவே முடியாது என்று மறுத்து விட்டவர் ராஜன் தான். தேதியை வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளுங்கள், பேச்சாளரை மாற்ற வேண்டாம், Suki Sivam தான் பேசுவார். எழுதி வளர்ந்த இயக்கத்தை அவர் பேச முடியாது, என்னுடைய அரசியல் நூல்களை பேச முடியாது. அப்படி ஒரு சிக்கலுக்குள் அவரை நம் நாம் கொண்டு வரவும் கூடாது. இது ஒரு பொதுவான நூல், உங்கள் புத்தகத்தை அவர் பேச வேண்டும். அவர் எந்த தேதியில் இருக்கிறார் என்று கேட்டு மாற்றுங்கள் என்றார். அவருக்காக மாற்றப்பட்ட தேதி இது. எனவே இந்த மேடை Suki Sivam அவர்கள் இருக்கிற நேரத்தில் நடத்த வேண்டும் என்று ராஜன் அவர்கள் வலியுறுத்தியதால் நடத்திய ஒரு கூட்டம். தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற தோழர் ராஜன் அவர்களே, அருமை நண்பர் செல்வின் சவுந்தரராஜன் அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், Suki Sivam அவர்களுக்கு நான் அறிமுகப்படுத்தினேன். ஒரு ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளராக செல்வின், ஓய்வு பெற்ற முன்னாள் துணை பொது மேலாளராக நம்முடைய ராஜன். இங்கே வந்திருக்கிற பலரும் பல இடங்களிலிருந்து தங்கள் நேரத்தை இந்த அமைப்புக்காக அல்ல, அமைப்பின் மூலமாக இந்த சமூகத்திற்காக செலவிட வேண்டும் என்று வந்திருக்கிறவர்கள். அதே போல இந்த இணைப்புரை ஆற்றி கொண்டிருக்கிற, எப்போதும் என்னுடன் இருக்கிற, என் மனைவியை காட்டிலும் கூடுதல் நேரம் என்னோடு பேசி கொண்டிருக்கிற என் ஓட்டுநரும் அவர்தான், உதவியாளரும் அவர்தான். ஆகையினாலே தான் அந்த தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இல்லாமல் ஒரு சதவீதம் எப்போது கோபப்படுவேன் என்று அவருக்கு தெரிகிறது, மற்ற யாருக்கும் தெரியாது.
தோழர் இக்லாஸ் ஹுசேன் அவர்களே, நான் நன்றி உரையை ஜனனியை முதலில் சொல்லிவிடச் சொன்னதற்கு காரணம், ஜனனி ஒரு ஆழமான சிந்தனையாளர். அவர் பேச வேண்டும், பேசுவார் என்பதற்காக சொன்னேன். அவர் மிக கவனமாக நன்றியை மட்டும் சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். நல்லது. இந்த புத்தகம் பற்றி ஒரு குறிப்பை கூற வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு ஜூலை மாதம் இப்படி ஒரு முயற்சியை நான் தொடங்கினேன். இந்த முயற்சியை தொடங்குவதற்கு முழுமையான பின்புல காரணமாக இருந்தவர் தோழர் சிவ தினகரன். அவர்தான் இந்த கைபேசியில் என்னென்ன பயன்பாடுகளை எல்லாம் நாம் செய்யலாம் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர். சொல்லுகிற போது சொன்னார், நீங்கள் நிறைய செய்தி சொல்லுகிறீர்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நிமிடம் நண்பர்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புங்களேன் என்று கேட்டார். அவர்தான் அந்த கருத்தை எனக்கு விதைத்தார். நான் செய்த ஒரே ஒரு புத்திசாலித்தனம், ஐந்து நிமிடத்தை மக்கள் தாங்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு ஒரு நிமிடத்தில் அதை சொன்னதுதான். ஒரு நிமிடம் இருபது நொடிகளுக்கு மேல் போகாது. இப்போதும் ஒரு நண்பர் கேட்டார், ஏன் நீங்கள் ஒரு மூன்று நான்கு நிமிடங்கள் சொல்லக்கூடாதா, பத்து நிமிடங்கள் கூட சொல்லலாம், யாரும் கேட்க மாட்டார்கள், எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். நண்பர் லியோனி தான் சொல்வார், ஒரு கிராமத்துக்கு போய் நான் இங்கே எவ்வளவு நேரம் பேசலாம் என்று கேட்டபோது அங்கே இருந்த ஒருவர் எழுந்து சொன்னாராம், நீங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறீங்க, நாங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்கள் எவ்வளவு நேரம் வேணாலும் ஐயா பேசுங்க, நாங்கள் எட்டு மணிக்கு போயிடுவோம். ஆகையினாலே ஒரு நிமிடம் என்பதால் தான் மன்னித்து மக்கள் கேட்டு விடுகிறார்கள். ஆகையினால் அந்த ஒரு நிமிடமாக அதை மாற்றிக்கொண்டேன். என் அண்ணன் எஸ்பிஎம் அவர்களை பற்றி அவர் சொன்னார். என்னுடைய இன்னொரு அண்ணன் சாமிநாதன் கே இருக்கிறார். அவரை பற்றியும் நான் ஒரு செய்தியை அவரை தாண்டி சொல்ல வேண்டும். அவருடைய அப்பாவோடு பழகியவன் நான். அவ்வளவு வயதாகிவிட்டது என்று கருதாதீர்கள். அவருடைய அப்பா வானொலி நாடகத்தினுடைய இயக்குநராக இருந்தபோது நான் வானொலி நாடக நடிகனாக இருந்தேன். பல யாருக்கும் பலருக்கு தெரியாது. என் மனைவிக்கும் கூட அது எப்படி தெரியும் என்றால், அப்போது நான் சொல்லுவது எழுபதுகளில். அப்போது வானொலி நாடகத்தில் இருந்து நடிப்பதற்கு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு அழைப்பு வந்தால் அன்றைக்கு எங்களுக்கு எழுபத்தைந்து ரூபாய்க்கு காசோலை வரும் என்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. அதுதான் உண்மையான செய்தி. எழுபத்தைந்து ரூபாய் என்பது எழுபதுகளில் மிகப்பெரிய தொகை. ஏனென்றால் அப்போது என்னுடைய மாத ஊதியமே நூற்றி நாற்பத்தி ஐந்து தான். இது ஒரே நாளில் எழுபத்தைந்து ரூபாய் வருகிறது. ஐயா சுகி சுப்பிரமணியம் அவர்கள், இன்றைக்குத்தான் எனக்கு அந்த சுகி என்பதற்கு என்ன விளக்கம் என்று தெரியும். அவருடைய பெயர், ஐயாவினுடைய பெயர் டி என் சுகி சுப்பிரமணியன். அவர்தான் அந்த நாடகத்தை இயக்குவார். suki sivam மாதிரி இல்லை, கொஞ்சம் கடுமையானவர். சரி சரியாக நடிக்கவில்லை என்றால் கடுமையாக சத்தம் போடுவார். ஆனால் வானொலி நாடகத்தில் தொடர்ந்து நடிக்கிறவனுக்கு கடைசி வரைக்கும் நடிப்பு வராது.
ஏனென்றால் எந்த முகபாவமும் காட்ட வேண்டியதில்லை, எதிரில் எவனும் இருக்க மாட்டான். நாம் மட்டும் கோபப்பட வேண்டும், சிரிக்க வேண்டும், குரலில் மட்டும் எல்லா மாற்றங்களையும் செய்ய வேண்டும். எனக்கு அவர் என்ன சத்தம் போட்டாலும் எழுபத்தைந்து ரூபாய் என் நெஞ்சில் நிற்கிறது, அதை விட்டு விட்டும் போக முடியாது. அதுதான் உண்மையாக நடந்தது. அதற்கு பிறகு சுகி சிவத்தினுடைய அண் அண்ணன் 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 எம் எஸ் பெருமாள் அவர்கள் தொலைக்காட்சியிலே தயாரிப்பாளராக இருந்தபோது நான் தொகுப்பாளர், காம்பியராக நான் இருந்தேன். அப்போது எனக்கு இந்த வெளிச்சம் விளக்கெல்லாம் போட்ட உடனே பேச்சு வராது. அவரிடம் பேசுகிற போது நல்லாகத்தான் பேசுவேன். அவர் சொல்லார், எங்கிட்ட சொல்லும்போது நல்லா தானே சொல்லிகிட்டு இருந்தேன், திடீர்னு எல்லாரும் லைட்டை போட்டுக்கிறானுங்க, இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை, சாஃப்ட் லைட்லாம் இல்லை, இருட்டில் நம்மை உட்கார வைத்து விட்டு திடீரென்று மூன்று இரண்டு ஒன்று ஸ்டார்ட் அப்படின்னு எல்லா விளக்கையும் போட்டவுடனே பேச்சே வராது. சும்மா இருந்தாலாவது பேசியிருப்பேன். அப்போது நான் அழவள்ளியப்பா அவர்கள் இறந்த போது மறுநாள் நான் தான் அதை பற்றி பேசினேன். எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், அழவள்ளியப்பா அவர்களினுடைய மகள் தேவி இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். நான் வள்ளியப்பா அவர்களோடு சில நாள் பழகி இருக்கிறேன். திண்டுக்கல்லில் ஒரு நாள் முழுவதும் ஒரு திருமணத்துக்கு போன போது பேசி கொண்டிருந்திருக்கிறேன். அதை வைத்து கொண்டு ஒரு வரியை நான் எழுதினேன். நம்முடைய இவருடைய மனத்தை தொட்டு நம் வீட்டு சுவர்களுக்கு வெள்ளை அடித்து கொள்ளலாம் என்று எழுதினேன். உடனே பெருமாள் அண்ணன் கூப்பிட்டு தட்டி கொடுத்து, நீ நல்லா வருவடானார். வந்த உடனே சுகி சிவத்திடத்து கேட்டேன், அண்ணன் பெருமாள் எப்படி இருக்கிறார் என்று. வயது எண்பதாகிவிட்டது, வயதுக்கு உரிய தளர்வு இருக்கிறது, நன்றாக இருக்கிறார் என்றார். எனவே இப்படி நாங்கள் இரண்டு பேரும் பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்து கொண்டு ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன், எந்த ஒன்றும் நம்மை பிரித்து விடாது. கடவுள் நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் நம்பிக்கையின்மையும் பகை இல்லை. அது ஒரு கருத்து என்றால் இது ஒரு கருத்து, அது நம்பிக்கை என்றால் இது நம்பிக்கையின்மை. இதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்று எனக்கு புரியவே இல்லை. எச் ராஜா அவர்கள், நான் பெயர் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது, ஒரு நேர்காணலில் என்னை கேட்டார்கள், அவர் உங்களை மிக கடுமையாக பேசுகிறார், நீங்கள் ஏன் எச் ராஜா அவர்கள் என்று சொல்கிறீர்கள் என்று. நான் எப்போதும் அப்படித்தான் சொல்லுவேன். அவரவர் தரத்தை அவரவர் சொற்கள் காட்டும். நான் என்ன செய்வது? நம்மால் ஒரு நாளும் அப்படி சொல்ல முடியாது. அவரும் பேசுகிற போது பல நேரங்களில் கடுமையாக பேசுகிறார். நான் இன்றைக்கும் அவரையுமே பகையாக கருதவில்லை. பிறகு வேறு யார் இருக்கிறார்கள்? நமக்குள் பகை ஒன்றுமில்லை. யார் இந்த உலகத்தில் மேலானவர்கள் என்றால், உண்மையை சொன்னால் என்னதுதான் சமய சொற்பொழிவாக இருந்தாலும் வாரியாரை, குன்றக்குடி அடிகளாரை ரசிக்க முடியாதவன் தமிழை எப்படி ரசிப்பான்?
குன்றக்குடி அடிகளாரால் உருவானவர் அவர், பெரியாரால் உருவானவன் நான். எல்லாம் ஏறத்தாழ ஒரே இடம்தான். பெரியாருக்கும் அடிகளாருக்கும் இருந்த அன்பும் நட்பும் எல்லோருக்கும் தெரியும். நான் பாரதியார் பாடலை மேற்கோள் காட்டுவேன். பாரதிதாசனை மட்டும்தான் என்று அல்ல, பாரதியாரின் இரண்டு வரிகளை நான் நூறு மேடைகளில் சொல்லியிருப்பேன். ஏனென்றால் அந்த இரண்டு வரிகளும் இப்போதும் என் நெஞ்சில் ஆழமாய் பதிந்து கிடக்கின்றன. பாரதியார் சொல்லுவார், நெஞ்சில் நிறைந்த மதி கல்வி. படிப்பு என்பது நீதி நிறைந்த மதி கல்வி. வெறுமனே அறிவு மட்டுமல்ல, நீதியோடு அறத்தோடு சேர்ந்ததுதான் கல்வி. நீதி நிறைந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். அவ்வளவுதான். உலகத்தில் யார் மேலோர் என்று கேட்டால் பிறப்பா தீர்மானிக்கும். அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்று பாரதி சொல்லுகிற போது நான் ஏன் பாரதியின் பாடலை தூக்கி எறிய வேண்டும்? ஆகையினாலே இந்த புத்தகத்தில் எல்லா செய்திகளும் இருக்கின்றன. அவர்கள் நகைச்சுவையாக சொன்னது போல அவர் தவிர்க்க வேண்டும் என்று தவிர்க்கவில்லை. தவிர்க்கவில்லை என்றால் மற்றவர்கள் அவர்களை தவிர்க்க மாட்டார்கள் என்பதற்காக அந்த சிலவற்றை சொல்லவில்லையே தவிர எல்லா செய்திகளும் கலந்து சொல்லியிருக்கின்றன. இது நான் சொல்லிக் கொடுப்பதற்காக இதை சொல்லவில்லை. ஒவ்வொரு நாளும் படித்ததை கேட்டதை சொல்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய எனக்கு அந்த புத்தகம் செய்து கொண்டிருக்கிற அல்லது ஒவ்வொரு நாளும் நான் அனுப்பி கொண்டிருக்கிற இந்த ஒரு நிமிட செய்தி என்கிற இந்த முயற்சி இருக்கிறதே, அதனுடைய மிகப்பெரிய நன்மை இந்த முயற்சி என்னை ஒவ்வொரு நாளும் ஒரு மாணவனாகவே வைத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என்னை மாணவனாகவே வைத்திருக்கிறது. சிலர் சொல்லுவார்கள், ஒரு நிமிட செய்தி கேட்டேன், இந்த செய்தியை நான் இன்றைக்குத்தான் தெரிந்து கொண்டேன் என்பார்கள். நான் நேற்றைக்குத்தான் தெரிந்து கொண்டேன். பெரிய வேறுபாடு ஒன்றுமில்லை. நான் நேற்றைக்கு தெரிந்து கொண்டதை சொன்னேன், இன்று உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. இது ஒரு பகிர்தல், படித்தல். தொடர்ச்சியாக அதற்கு பலர் உதவுகிறார்கள். உண்மையை சொல்ல வேண்டுமானால் இன்று இரவு வீட்டுக்கு போய் ஒன்பதரை மணிக்கு பிறகுதான் நான் ஒரு முறை கூட இரண்டு நாளுக்கான ஒரு நிமிட செய்தியை நான் சொல்லி வைப்பதில்லை. அன்றன்று தான் சொல்லுவேன். போய் ஒன்பதரை மணி பத்து மணிக்கு போய் சொன்னதற்கு பிறகு இந்த அரங்கத்தில் இருக்கிற தம்பி பிரவீன் இரவு முழுவதும் முழித்து பன்னிரெண்டு மணிக்கு எனக்கு அதை படமாக மாற்றி அனுப்புவார். பலருடைய உழைப்பு இருக்கிறது. என் பெயர் மட்டும் வெளியில் தெரிகிறதே தவிர இதில் பலருடைய உழைப்பும் இருக்கிறது. நான் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதனால்தான் மிக கவனமையா கவனமாகவும் நன்றி உணர்வோடும் நான் யாரிடத்திலிருந்து இதை பெற்றேன் என்பதை ஒவ்வொரு நாளும் பதிவு செய்கிறேன். அது ஒரு நன்றி உணர்ச்சி, அதை பதிவு செய்கிறேன். இயன்ற வரையில் நம்பிக்கை தருவதாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன்.
சிவம் அவர்கள், சுகி சிவம் அவர்கள் சொன்ன அதே சண்முக வடிவேல் அவர்கள் பேச்சு, அதை நானும் ரொம்ப ரசித்து கேட்பேன். பலருக்கு தெரியாது, நான் எப்போதும் தீவிரமாக இருக்கிறவன், கொள்கை பற்றி பேசுகிறவன் என்று நினைப்பார்கள். என் மனைவிக்கு தெரியும், நண்பர்களுக்கு தெரியும். தினம் மத் மதியமானால் வடிவேலு நகைச்சுவை காட்சி பார்க்கிற ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான். அதே போல் சண்முக வடிவேல் ஐயா பேச்சை ரொம்ப ரசித்து கேட்பேன். அவர் தான் சொன்னார், ஒரு முறை அவருக்கு நெஞ்சக அறுவை சிகிச்சை ஆகியிருந்தது. பலரும் வந்து பார்த்துருக்கிறார்கள். இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எப்பவும் அடிக்கடி பார்க்குறவன் வந்து பார்க்கவே இல்லை. அவருக்கு ஒரு கோபம், இந்த பையன் வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கலையேன்னு நினைக்கிறார். குணமாகி வீட்டுக்கு வந்து ஒரு நாள் அப்படியே நடைப்பயிற்சிக்காக மெதுவாக நடந்து போகிற போது அந்த ஆள் வரான். எப்படி இருக்குன்னு கேட்டான். சரி, இன்னைக்காவது வந்தானே, பரவாயில்ல, சரியாயிடுச்சு. என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸுன்னு? கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. நம்பாதீங்க, நம்பாதீங்க, அப்படி தான் சொல்லுவான். புதுக்கோட்டையில் ஒரு ஆள் அப்படி தான் இருந்தான், படான்னு போயிட்டான். இவர் சொன்னார், இவன் வந்து கேட்கவே வேண்டாம்டா அப்பா, சும்மா இருந்த மனுஷனை இவன் ஆறுதல் சொல்கிறானா நம்மளை ஆழத்தில் தள்ளுறானான்னு தெரியல அப்படிம்பார். எல்லாம் கலந்து கலந்து பல உலகத்தினுடைய பல கூறுகளில் நல்லவைகளை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொண்டு கற்றவைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு இயல்புக்கு இந்த புத்தகம் எனக்கு பயன்படுகிறது. இன்று காலையில் கூட கலைஞர் தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை சொன்னேன். எவ்வளவு பேர் கேட்கிறார்கள் எனக்கு தெரியாது. நம்முடைய பழைய இலக்கியங்களில் நறுந்தொகை ஒன்று இருக்கிறது. ஆத்திசூடி, கொன்றைவேந்தனை போல நறுந்தொகை. எத்தனை ஆழமாய் அது செய்தியை சொல்லியிருக்கிறது பாருங்கள். எது யாருக்கு அழகு என்று ஒரு பட்டியலை அந்த நறுந்தொகை சொல்லும். மந்திரிக்கு அழகு வரும்பொருள் உரைத்தல். நடக்கப் போவதை முன்பாகவே மன்னனுக்கு சொல்லுவதுதான் அமைச்சனுக்கு அழகு. எல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஆறுதல் சொல்வதற்கு அவன் தேவையில்லை. கல்விக்கு அழகு கசடர மொழிதல். நீங்கள் கற்ற கல்விக்கு அழகு அதை மற்றவர்களுக்கு ஐயந்திரிவின்றி சொல்ல முடிகிறதா என்பதில்தான். எல்லாவற்றையும் தாண்டி ஒரு வரி என்னை மிகவும் ஆழமாய் பாதித்தது. அறிஞர்க்கு அழகு எது? அறிஞர்க்கு அழகு கற்பது, கற்றதை உணர்வது. அடுத்த சொல் மிக முதன்மையானது. அந்த நறுந்தொகை சொல்லும் அதிவீரராம பாண்டியர் எழுதியது. அறிஞர்க்கு அழகு கற்று உணர்ந்து அடங்குதல். கற்றும் உணர்ந்தும் அடங்குகிறவன் எவனோ அவனே அறிஞர். கற்று உணர்ந்த பின்பும் அடக்கம் இல்லை என்றால் உன் கல்வியால் எந்த பயனும் இல்லை என்று சொன்னது. ஆனால் அதே நறுந்தொகை எப்படி பரிமேலழகர் உரை பற்றி சொல்லுகிற போது நண்பர் சொன்னாரோ அப்படி அந்த நறுந்தொகையும் பெண்களை பற்றி சொல்லுகிற போது குறைவாய்த்தான் சொல்லுகிறது. மந்திரிக்கு அழகு சொன்னது, அறிஞருக்கு அழகு எது என்று சொன்னது, பெண்டிற்கு அழகு எது என்று கேட்டால் பெண்டிற்கு அழகு எதிர்பேசாது இருத்தல். புருஷன் பேசும்போது எதிர்த்து பேசக்கூடாது என்கிற அடிமைத்தனத்தை தான் சொல்லி கொடுத்தது. ஒரு வேளை அது அந்த காலத்தின் எதிரொலியாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் கேட்கிறார்களோ எனக்கு தெரியாது. நான் கலைஞர் தொலைக்காட்சியில் தொடர்ந்து பேசுகிறேன். நண்பர் உமாபதி தான் சொல்லுவார், இவர் காலையில் எழுந்தால் அஞ்சு மணிக்கு ஒரு நிமிடம் பேசுகிறாரு, எட்டே கால் மணி ஆயிடுச்சுன்னா அஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு, சாயந்தரம் ஆனால் ஒரு மணி நேரம் பேச, சில நேரங்களில் ஒரே செய்தியாக கூட இருக்கும். ஒன்றை ஒரு நிமிடத்தில் பேசுவது, பிறகு ஐந்து நிமிடத்தில் பேசுவது, அதையே விரித்து ஒரு மணி நேரமும் பேசுவதாக கூட இருக்கலாம். தொடர்ந்து பேசுவது எவ்வளவு பேர் கலைஞர் தொலைக்காட்சி கேட்கிறார்களோ தெரியாது. கண்டிப்பாக இந்த ஒரு நிமிட செய்தி சுகி சிவம் சொன்னதைப் போல நிச்சயமாக பல்லாயிரக்கணக்கானவர்களை போய் சேர்கிறது. நான் மட்டுமே அனுப்பவில்லை. ஐந்து மணிக்கு நான் அனுப்பிய பிறகு பார்த்தால் சிங்கராயர் ஒரு பதினைந்து குழுக்களுக்கு அனுப்புவார், தம்பி மணி அவர் ஒரு இருபது குழுக்களுக்கு அனுப்புவார். அவரவர் பங்குக்கு சிங்கப்பூரிலிருந்து வள்ளியப்பன் அனுப்பி கொண்டே இருப்பார், சவுதியிலிருந்தும் துபாயிலிருந்தும் அனுப்புவார்கள். உலகம் நான் ஐந்தே கால் மணிக்கு ஐந்தரை மணி அதிகமாக அனுப்பிவிடுவேன். தினமும் எழும்போது மனைவியிடத்தில் ஒரு சின்ன தூங்கவே மாட்டேங்கிறாங்க, ஏன் அப்படி நாலரை மணிக்கு எழுந்து? தினமும் ஐந்தரை, அதிகமாக போனால் ஆறு மணி அனுப்பி விடுவேன். நானே பார்க்கிறேன் ஏழு மணிக்கு என்ன வேடிக்கை நடக்கும் என்றால் அப்படியே ஒருவர் மற்றவர்களுக்கு அனுப்பி அனுப்பி ஏழு ஏழரை மணிக்கு சிலர் எனக்கே திருப்பி அனுப்புவார்கள். என்னடா தனக்கே ஓ இவர்கள் அந்த அவர்கள் குழுவில் என் பெயரும் இருக்கிறது. எனவே அனுப்புகிற போது எனக்கும் வரும். அந்த அளவுக்கு கலைஞர் தொலைக்காட்சியில் கேட்கிறார்களா என்று தெரியாது. ஆனால் கும்பகோணத்தில் இருக்கிற என் நண்பர் ஐயா புண்ணு புண்ணியமூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சி முடிந்த அடுத்த நொடி அவர்கிட்டருந்து தொலைபேசி வரும். இன்றைக்கு இதை பற்றி பேசினீங்க, இப்படி இருக்குது. ஓ, காலையில் அவர் சொன்னார் பெண்டிற்கழகு எதிர்பேசாதிருத்தல் என்று சொல்லியிருப்பது அது பிழை என்று கருத வேண்டாம், அந்த காலத்தினுடைய காலகட்டத்தினுடைய எதிரொலி என்று அதிவீர ராமபாண்டியருக்காகவும் பேச கும்பகோணத்தில் ஒருவர் இருக்கிறார். யாராக இருந்தாலும் யாரையும் நாம் கைவிட்டு விட வேண்டாம் என்று கருதுகிற அந்த போக்கு, இந்த கூட்டம், சுகி சிவத்தினுடைய ஒப்பற்ற அந்த உரை, உண்மையாக சொன்னால் ஊடகவியலாளர்களுக்கு, வலையோடி நண்பர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய பேச்சு நாளை ஒரு லட்சம் பேருக்கு போய் சேர்ந்துவிடும். இங்கே கேட்கிறவர்கள் எவ்வளவு பேர் என்பது முக்கியம் இல்லை. நாம் யூடியூப் யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அவருடைய அந்த ஒப்பற்ற உரை, இந்த அரங்கிற்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரினுடைய அன்பு, இவையெல்லாம் என்ன சொல்கிறதென்றால் என்னை முதுகில் தட்டி கொடுத்து தொடர்ந்து ஓடு என்று சொல்லுகிறது. தொடர்ந்து ஓடுவேன். நன்றி, வணக்கம்.